கருப்பசாமி மறுபடி காங்கயம் போயிடுச்சு. கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் நல்லபடியாக எனக்கு தொழிலும் ஓடணும், நல்லபடியாக எனக்கு திருமணமும் நடக்கணும். என்னடா மனு, அப்படி தானே? அதே போல் நல்லபடியாக உனக்கு திருமணத்தை நல்லபடியாக அமைச்சு கொடுத்து, நல்லபடியாக உனக்கு எப்படிப்பா தொழிலும் நல்லபடியாக உனக்கு ஓட்டி கொடுத்து எனக்கு நிம்மதியான வாழ்க்கை வேணும் அப்படின்னு போய் பார்த்தா அப்படின்னா தை 30ஆம் தேதி வரைக்கும் எந்த மாற்றமும் என் கண்ணுக்கு தென்படலை. அதனால் தை 30க்கு மேலே நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக கருப்பசாமி நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்து உன்னோட குழப்பம் இல்லாமல் நல்லபடியாக அமைச்சு கொடுத்துறேன். வர்ற தை 30ஆம் தேதி வரைக்கும் எதை பற்றியும் பேச வேணாம். அதுக்கு மேலே எல்லாமே ஒவ்வொன்றா மாற்றி நடக்கிற மாதிரி உருவாக்குனா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக திருமணத்தையும் நடத்தி கொடுத்து, அதே மாதிரி தொழிலும் உனக்கு நல்லபடியாக ஓட்டி கொடுத்து, இன்னையிலேருந்து நான் கருப்பேன் எல்லாம் மாற்றி அமைச்சு கொடுத்துறேன். அதே மாதிரி குடும்பத்தில் ஒரு சில குழப்பங்கள் எல்லாம் இருக்குது, அந்த குழப்பத்தை இன்னையிலேருந்து உனக்கு சரி பண்ணி கொடுத்துறேன். தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போயிரு. அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் வந்து பார்த்துட்டு நான் சொல்கிற டைம் வரைக்கும் பார்த்துட்டு போ. உனக்கு நல்லதாகவே அமைச்சு கொடுத்துறேன் போ. சரியா? மார்கழி 30 ஒரு சுமாராக தான் இருக்கும். தைக்கு மேலே நீ நினச்சதை விட நல்லாவே அமைக்கும். தை முடிஞ்சு மாசி பிறக்கிறதுக்குள்ளே இந்த இடத்துல ஒரு பொண்ணு இருக்குது, உனக்கு சரியாக வருமானு பாரு அப்படிம்பா. அதுக்குள்ளே நான் அதை நல்லபடியாகவே உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதை பாங்கா வச்சுக்க, அதை நீ பாங்கா வச்சுக்க. கருப்பசாமி மறுபடியும் பவானி போயிடுச்சு. கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா நம்ம படித்த படிப்புக்கு எனக்கு வேலை கிடைக்கணும். என்னடா மானே, அப்படி தானே? அதே போல் படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கணும், உட்கார். அதே போல் நிம்மதியான தொழில் அமைச்சு கொடுத்துட்றேன். அதே போல் எனக்கு திருமணம் நல்லபடியாக நடக்கணும். ஆனால் வந்து உடல்நிலையில் கொஞ்சம் சரியில்லை, அப்படி தானே? அதனால் உடல்நிலையை ஃபஸ்ட்டு சரி பண்ணிடுவோம். சரியா? வர ஆடி அமாவாசை வர வரைக்கும் உடல்நிலையில் சரி பண்ணணும். ஆடிக்கு மேலே நீ எதிர்பார்த்த மாதிரி நான் கருப்பசாமி நல்லபடியாக உன் மகனே கல்யாணத்துக்கு ரெடி ஆயிடுவேன். முதல்ல நான் தான் சொல்லிட்டேன், படித்த படிப்புக்கு வேலை அமைச்சு கொடுத்துட்றேன். அதே மாதிரி நோய் நொடி இல்லாமல் கருப்பன் வாழ வச்சு கொடுத்து உனக்கு கல்யாணம் ஆடிக்கு மேலே நீயே சொல்லுவ, சரியாயிரும், ஒன்றும் பிரச்சனை, கல்யாணத்துக்கு பார்க்கலாம் அப்படின்னு. அந்த மாதிரி கருப்பு உருவாக்குனா போதுமா? அது வரைக்கும் அமாவாசை பௌர்ணமி என்கிட்ட வந்து கனி வாங்கிட்டு போகணும். சரியா?
வனத்துறைக்கு எழுதி போட்டு அதுக்கு தான் நினச்சிட்டு இருக்கிறேன். அது சரி சாமி, அது இப்போ வயசாயிடுச்சு.
நான் தான் இப்போ என்ன சொன்னேன்? நீ எல்லா பக்கமும் சுற்றிட்டு வந்து எனக்கு வந்து எங்கேயுமே எனக்கு சக்ஸஸ் ஆகலை, எனக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு என்ன இன்னைக்கு பார்க்க வந்திருக்கீல்ல?
ஆமாம் சார்.
நான் உனக்கு அந்த வேலையை நான் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் ஏன் நீ கவலைப்படுற?
சரி சார். வயசாகுதுங்கிறாங்க.
நான் தான் படித்த படிப்புக்கு உனக்கு வேலை, நீ கேட்ட வேலை கொடுக்குறேன்னா இல்லையோ, நீ படித்த வேலைக்கு படித்ததுக்கு தகுமான உனக்கு வேலை கொடுத்துட்றேன். நீ போய் எழுது, அதுக்கு உண்டானது உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். அப்படி அமைச்சா போதும்ல? முதல்ல உடல்நிலையில் தெம்பாக இருக்கணும்டாமானு.
சரிங்க சார்.
முதல்ல அதுலேயே சரியில்லை. இப்போ உனக்கு வேலை போட்டு கொடுத்தாலும் அங்கே உருப்படியாக வேலை செய்ய முடியுமா?
இல்லைங்க சார், முடியாது சார்.
எதை எடுத்தாலும் 4 நிமிஷம் யோசிக்கிறானுங்க.
முடியாது. நான் சொல்கிறத முழுசாக நீ கேட்கணும், இல்லைன்னா வெளியில் போய் உட்கார்.
சரி சரி சார், சொல்லுங்க.
உன் மகனுக்கு நீ நேற்ற மாதிரி வனத்துறையில் நான் போட்டு கொடுத்துட்றேன், அவன் ஒழுக்கமாக வேலை செய்ய முடியுமான்னு கேளு. நீ சொல்லு.
முயற்சி பண்ணுறேன் சார். நீங்கள் தான் சாமி பண்ண.
உனக்கு உடம்புல வந்து கொஞ்சம் பிரச்சனை, அதை சரி பண்ணணும்.
ஆமாங்க சார். சரிங்க சார்.
அதனால் ஆடி அமாவாசை வரைக்கும் நான் என்கிட்ட கனி மட்டும் வந்து வாங்கி குடிச்சிட்டு போ, சரியா?
சரிங்க சார்.
நீ நினச்சது போலயே நான் கருப்பசாமி அதுக்குள்ளே உடல்நிலையும் சரி பண்ணி கொடுத்து வேலையும் வாங்கி கொடுத்து நல்லபடியாக திருமணமும் முடிச்சு கொடுத்துறேன், சரியா? ஆனால் 6 மாதத்துல பொறுமையாக இருந்தீங்கன்னா முதல் உடம்பை சரி பண்ணிடலாம், அடுத்து வேலை, அடுத்து கல்யாணம், சரியா?
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க.
இந்த இதை குடி. உனக்கு என்ன பிரச்சனைக்குன்னு தெரியுமா?
சரிங்க சார்.
அப்போ நீ பேசாமல் உட்காரணும்.
சரி
உன் மகனை உனக்கு கூட்டிகிட்டு வர வேலை மட்டும்தான் உனக்கு.
சரி சார்.
ஆக மொத்தம் உன் மகனுக்கு வேலை கிடைக்கணும்.
உங்கள் கால்.
அதே மாதிரி நீ நினச்ச மாதிரி அவனை நல்லபடியாக கல்யாணம் பண்ணி பார்க்கணும், அப்படி தானே? அது ரெண்டையுமே நான் கருப்பசாமி உனக்கு நிறைவேற்றி கொடுத்துட்றேன். இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. இதை கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு, கிட்டவா. அமாவாசைக்கு பௌர்ணமிக்கு நாளை மறுநாள் நீ என்னை வந்து பார்க்கணும், சரியா?
சரிங்க சார்.
எனக்கு மாலை பாட்டிலும் வாங்கிட்டு வந்துடணும்.
சரி
சரிங்க சார்.
ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி என்னை வந்து பாரு. அதே மாதிரி அமாவாசை பௌர்ணமி யார் நின்னாலும் நிற்காட்டி நீ என்னை வந்து பார்க்கணும்.
சரிங்க சார்.
ஆடி வர்றதுக்குள்ளே முழுசாக உனக்கு நான் குணப்படுத்தி கொடுத்துட்றேன்.
சரிங்க சார்.
அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா உனக்கு நான் பண்ணி கொடுத்துட்றேன்.
சரிங்க சார்.
சரி.
கருப்பசாமி மறுபடி கூத்தம்பாளையம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா, சரிப்பா அப்படியா, உன்னோட எதிர்பார்ப்பு அப்படின்னு போய் பார்த்தோம் அப்படின்னா தொழில் நல்லா அமையணும். அதே போல் தொழில் அமைச்சு கொடுத்துறண்டாமான்னு, சரியா? அதே மாதிரி பேர் சொல்கிறதுக்கு ஒன்று வேணும். அதே போல் பேர் சொல்கிறதுக்கு வேணுங்கிறதுக்கு நாளை மறுநாள் என்னை வந்து பாரு, சரியா? எனக்கு கனியில் மட்டும் ஒரு மாலை, கொண்டாந்து கொடு. நீ நினச்சது போல் கருப்பசாமி அடுத்த 30 நாள், அதுக்கப்புறம் ஒரு வாய்ப்பு நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுக்குறேன். சரியா? அடுத்த 30 நாள்லேருந்து உனக்கு நான் உருவாக்கி கொடுக்குறேன். பேர் சொல்கிறது கொஞ்சம் வேணும்னு கேட்டில்ல, அது அதே மாதிரி வர்ற இன்னையிலிருந்து உனக்கு நல்லபடியாக தொழிலும் அமைச்சு கொடுத்து பேர் சொல்கிற அளவுக்கு நான் உனக்கு வாழ வச்சு கொடுத்து, சொன்னபடி கேட்காம ஒன்று இருக்குது, அதையும் நல்லபடியாக சொன்னபடி கேட்க வச்சு பேர் காப்பாற்றுற அளவுக்கு உருவாக்கினா போதுமா? நான் அமைச்சு கொடுத்துறேன்.
தள்ளி போயிருக்குல்ல, தள்ளி போயிருக்குல்ல.
தள்ளி போயிடுச்சு சாமி பேர்.
நான் தான் சொல்லிட்டேன் இடம் பண்ணேன். இப்போ நாள் எத்தனை நாள் சொல்லியிருக்கேன்? இப்போ நான் எவ்வளோ நாள் சொன்னேன்?
பௌர்ணமி.
நான் அதெல்லாம் சொல்லு. இப்போ எவ்வளோ நாள் சொன்னேன்?
ஒரு மாதம்.
30 நாள். 30 நாளில் உனக்கு பதில் வரும்னு இருக்கேன். இப்போ போய் இன்றைக்கி போய் செக் பண்ண வருமா?
தெரில சாமி.
நீ சொல்லு.
வராது.
அதான் சொன்னேன் 30 நாள். நான் ஓடி போய் உன் குடும்பத்தை பார்க்கும்போது எனக்கு தெரியும் யார் யார் அங்கே இருக்கா, யார் இல்லைன்னு. அதனால் நீ அதை பற்றி கவலைப்பட வேணாம். என்கிட்ட வந்து கேட்டதை நீ அதை தானே வந்து கேட்ட, அந்த கோரிக்கை உனக்கு நிறைவேற்றி கொடுத்தா போதும்ல, நான் அமைச்சு தரேன் போ. கருப்பசாமி மறுபடியும் திருப்பூர் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா? சரி. அதே போல் நம்மளோட எதிர்பார்ப்பு அப்படின்னா நம்ம நிறைய லாக்காயில் சிக்கலில் சிக்கி போயிட்டோம். அதனால் ஒரு பேப்பரெல்லாம் மீட்டெடுக்கணும். பேப்பரை மீட்டெடுக்கணும். என்ன பேப்பர்?
பத்திரத்தெல்லாம்
அதெல்லாம் மாட்டிருக்கு. அதையெல்லாம் மீட்டெடுத்து கொடுத்து படித்த படிப்புக்கு நல்லபடியாக மகனுக்கு நல்லபடியாக வேலையும் அமைச்சு கொடுத்து நீ நினச்சது போல் கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு வாழ வச்சு கொடுத்தா போதுமா? போய் காலில் வந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்தது போல நல்லபடியாக உனக்கு கடன்லேருந்து உனக்கு மீட்டு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். அதனால் வந்து இப்போ இது என்ன மாதம்? கார்த்திகை முடிய போகுது. மார்கழி தை மாசி 20ஆம் தேதிக்குள்ளே அதுக்குண்டான வழி முதல் அமைக்கிறேன். சரியா? அதே போல் நாளையிலிருந்து உனக்கு படிப்படியாக அதுக்குள்ள பிரச்சனையை நான் தீர்க்கறதுக்குண்டான ஏற்பாடும் பண்ணி கொடுத்து, அதே போல் கருப்பசாமி இன்னும் ஒரு 3 மாதத்துக்குள்ளே அதுக்கு ஒரு வழி காட்டுறேன். அதிலேருந்து மீண்டு வந்துடு. வர்ற ஆடிக்கு மேலே எதிர்பார்த்த மாதிரி எல்லாமே நல்லபடியாக அமைஞ்சிரும். சரியா? எல்லாமே அமைஞ்சு வரும்போது இன்னொரு வாய்ப்பு நான் கருப்பசாமி கொடுக்குறேன். அதை வச்சு நீ தக்க வச்சிரு. சரியா? அதே போல் படிப்பும் அப்படி தான். படித்த படிப்பு உனக்கு வேலையும் உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். சரியா? அதில் எந்த வித குழப்பம் இல்லை.
பிள்ளைக்கு
இந்த படித்த படிப்புக்கு உனக்கு வேலை வாங்கி கொடுத்துருண்டாமானே கிட்டவா. அதை பகுதி சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு.
கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு ஃபாரின் போகணுங்க.
அப்படியா? சரி, ரெண்டுக்குமே வாய்ப்பு இருக்குதுடாமானே. ஆனால் எனக்கு ஒரு மாலை மட்டும் எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். எப்போ வாங்கிட்டு வந்து கொடுப்பேன்?
நீங்கள் சொல்கிறது
எனக்கு பௌர்ணமி கொண்டாந்து கொடுப்பியா? பௌர்ணமி கொண்டாந்து கொடு. ஒன்று உள்நாட்டிலேயே வேலை செய்யலாமா, இல்லை வெளிநாட்டில் வேலை செய்யலாமான்னு உனக்கு நான் சொல்கிறேன். அதையும் உனக்கு ஒரு முடிவு பண்ணிடுறேன். அதுக்குண்டான முயற்சி எடு. அதுக்குண்டான முயற்சியில் எந்த வித குழப்பம் இல்லாமல் உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துறேன். சரியா?
உன் பிள்ளைக்கு பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிக்க சொல்லு. ஆனால் வந்தால்தான் ஒரு முடிவு. சரி, கூட்டிகிட்டு வர முடியுமா?
வர சொல்கிறேன்.
கூட்டிகிட்டு வா. நீ நினச்சது மாதிரி கருப்பசாமி அடுத்த ஒரு 4 3 12 120 நாள் 4 மாதத்துக்குள்ளே உனக்கு நல்ல செய்தி வந்துடும். சரியா? கூட்டிகிட்டு மட்டும் வா.
சரி.
நான் கருப்பை என் பேர் சொல்கிறதுக்கு உனக்கு நான் வளர்த்தி கொடுத்துறேன். அதை பாங்கா வச்சுக்க, அதை நான் சொன்னதை செஞ்சிரு. பௌர்ணமிக்கு என்னை வந்து பாரு. கருப்பசாமி மறுபடியும் வாரணாசி பாளையம் பிரிவு போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா எனக்கு கட்டட தொழில் எல்லாம் நல்லபடியாக எனக்கு அமைச்சு கொடுக்கணும், அப்படி தானே?
ஆமாங்க ஆமாங்க
அதனால் வாங்கி கட்டி விற்றுட்ருக்கான், அப்படியே இல்லையிடமான.
ஆமாங்க ஆமாங்க.
அதே போல் நான் அதுக்கு தகுந்த மாதிரி கருப்பை உனக்கு நல்லபடியாக உனக்கு நான் உருவாக்கி கொடுத்துறேன்.
சரி
அதே போல் உனக்கு வேலையில் பஞ்சம் இல்லாமல் இன்னையிலேருந்து உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துறேன்.
சரி.
அதை பற்றி கவலைப்பட நம்ம போய் காலில் விழுந்துட்டு வா. கருப்பசாமி எனக்கு பேர் சொல்கிறதுக்கு ஒன்று வேணும் அப்படின்னு ஓடி போய் உங்கள் கட்டுமனை சுற்றி பார்க்கும்போது வீடு சுத்தம் இல்லை.
ஆமாம். சரி சாமி.
ஆமாமா இல்லையா?
ஆமாங்க.
அதனால் வீடு சுத்தம் இல்லாததை உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்து சரி பண்ணதுக்கப்புறம் 2 பேர் வா, உனக்கு நீ நினச்சது மாதிரி இன்றைக்கி மாதிரியே எனக்கு கொண்டாந்து கொடுக்கணும்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
2 பேர் சேர்ந்து கொண்டாந்து கொடுக்கணும்.
சரிங்க.
அன்னையிலேருந்து நான் கருப்பசாமி உனக்கு நல்ல முடிவை எடுத்து உனக்கு வாரிசுக்கு உண்டான வழியும் கருப்பை உனக்கு உருவாக்கினா போதுமா?
சரி. சரி.
நான் கருப்பசாமி உருவாக்கி தரேன்.
சாமி இடையில தான் வரணுங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமைக்கு வந்தால் 3 நாள் தான் கணக்காகுதுங்க. அது
நான் வந்து 7 நாள் கழிச்சு, ஒன்று வியாழக்கிழமை இல்லாட்டி அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நான் வந்து பாரு.
7 நாள். சரி. அடுத்த நாள் அந்த தொழில் செய்கிறதுக்கு தான் அந்த பணமே எதுவுமே.
நான் தான் சொல்லிட்டேனே, நான் கருப்பசாமி நீ நினச்சது போலயே 4 பேர்த்து போல் உனக்கு நல்லபடியாக உனக்கு நான் அமைச்சு கொடுத்து நாளையிலேருந்து உனக்கு நல்லபடியாக படிப்படியாக மாற்றி அமைச்சு தந்துடுறேன்.
சரி. சரி.
இப்போ ஜீரோவுக்கு போயிட்டோம், அதனால் மறுபடியும் உனக்கு நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்துறேன்.
ஆமாம். சரிங்க.
கருப்பசாமி மறுபடியும் தாராபுரம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் உடல்நிலையிலையும் சரியில்லை, அப்படி தானே? அதனால் கருப்பசாமி யாருக்கு என்ன பிரச்சனை வருங்கிறதும் எனக்கு தெரியல. நாளுக்கு நாள் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொன்றும் வந்துட்டுருக்கு. அதனால் எல்லாம் கருப்பசாமி இன்னும் ஒரு 30 நாளைக்கு தானே அந்த பிரச்சனை எல்லாம் சரியா? இன்னையிலேருந்து உனக்கு நான் படிப்படியாக சரி பண்ணி கொடுத்துறேன், சரியா?
பையன் சாப்பிட்றதே இல்லைங்க சாமி.
அதைத்தான் நானும் சொல்கிறேனே. அவனுக்கும் உடல்நிலை சரியில்லை, உனக்கும் உடல்நிலை சரியில்லை, அப்படி தானே? உனக்கும் கண்ணில் பிரச்சனை, இப்படி எல்லாமே பிரச்சனை மேலே பிரச்சனை. அதையெல்லாம் படிப்படியாக உனக்கு நான் குணப்படுத்தி கொடுத்துறேன். ஒரு 30 நாள் பொறுத்துக்க. நாளையிலேருந்து உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு சரி பண்ணி கொடுத்துட்றேன். கிட்ட வந்து உட்காரு. ஒரு 3 கனி கொடுத்துட்டு போகிறேன்.
காடு விற்க மாட்டேங்குது சாமி.
முதல்ல இதுக்கு தான் முதல்ல உடல்நிலையில் உனக்கு சரி பண்ணி கொடுத்துறேன். அதுக்கு அடுத்தது நான் சொல்கிறேன்.
இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும்.
யாருக்கு?
உனக்கு 3 நாளைக்கு நீ நினச்ச மாதிரி உடம்புல இருக்கிற பிரச்சனையும் உனக்கு சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
சரி.
இதை மகனுக்கு பகுதியை சாப்பிட கொடுத்துரு, பகுதியை தேய்ச்சி குளிக்க வச்சிரு.
இப்போ குளிக்க முடியாதுங்க சாமி. 2 நாளைக்கு உடம்பு
காய்ச்சல்
அப்போ 2 நாளைக்கு பகுதி பகுதி சாப்பிட சொல்லிடு.
சாப்பிட கொடுத்துடலாம்.
இருக்கட்டும் சார்.
காட்டுக்கு வந்து
சரி.
வர்ற வியாழக்கிழமைக்கு என்ன வந்து வர்ற மகனே, தோட்டத்துக்கு உனக்கு நான் சொல்லிட்டு போகிறேன், சரியா?
சரி.
இதுக்கு மட்டும் மகனுக்கும் உன்னோட மனைவிக்கும் மட்டும் கொடுத்துருக்கேன்.
தலைவலி பயங்கரமாக இருக்குது.
அதுக்கு தான் நான் கனி கொடுத்துட்டேன். என்னையிலேருந்து முழுசாக நான் உனக்கு குணப்படுத்தி கொடுத்துட்றேன் போ.
சரி.
நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி சரி பண்ணி கொடுத்தா போதும்ல, நான் அமைச்சு தரேன் போ.
சரிங்க சார்.